அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
எல்லாம் ஒளரி காசு போடுங்க தான், வேற எதுக்கு?
ஆமீன்.
அஜிரத்து ஒண்ணு தானே ஓதுனீங்க, பத்து நவுத்துறீங்க, உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா?
அரே சைத்தான், சும்மா இரு, இல்லனா பணம் கிடைக்காது.
நான் பண்றது சைத்தான் வேலை, அதுல என்ன போய் சைத்தான்றாருப்பா.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அஜிரத் என்ன
அரே சைத்தான் பைட்டோ.
சைத்தான் ஒரு ஃப்ரெண்டு அப்பயும் இப்பயும் வந்து போறதுக்கு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அஜிரத்
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஜிரத் அஜிரத்
ஆமீன்.
அஜிரத் அஜிரத், நம்ம எதுக்கு ஓதுறோம் அஜிரத்?
இது ஓதுனா பெரிய பணக்காரங்க இருவாங்களாம்.
அப்புறம் எதுக்கு அஜிரத் நீங்க வேலையா இருக்கீங்க?
அரே சைத்தான், வெளில வா, உனக்கு ஒரு ஃபாத்தியா ஓதிடுறேன்.
ஐயோ, நம்ம கிட்டே ஃபாத்தியா ஓதி காசு கொடுங்க போல. காசு புடுங்கினாரு தாடியிலே அடிப்பேன்.
ஃபோன். வலைக்கும் சலாம் பாய், எப்படி இருக்குது?
அவர் நல்லா தான் இருக்காரு, நீங்க தான் நல்லா இருப்பீங்களான்னு தெரியல.
அச்சா அச்சா அச்சா.
ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நூறு ரூபாய்க்கு நடிக்கிறாரு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அடிக்காத போனுக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ ஆ நம்ம கையில என்ன இருக்குது? எல்லாம் அவுலியா கையில தான் இருக்குது.
அவுலியா கையில ஒரு ரூபா கூட இல்ல, அவர்கிட்ட என்ன எல்லாமே இருக்கான்.
அச்சா பாய், அச்சா அச்சா. வலைக்கும் சலாம். நம்ம பாய் தான் ரெண்டாவதுல இருக்குது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுல போய் ஓதிட்டு வந்தோம். பெரிய பணக்காரன் ஆயிட்டாரான். இப்ப கூட ஒரு வீட்டுல போய் பேர் பொருத்தம் பார்த்துட்டு வந்தோம். பொண்ணு பேர் சைரா, பையன் பேர் சல்மானு. எப்படி எஸ்லயே ஜோடி பொருத்தம் பார்த்துட்டு வந்தோம் பாத்தீங்களா?
சைத்தான் கூட தான் எஸ்ல ஆரம்பிக்குது, அதுல எவ்வளவு பெருமை.
பணக்காரங்களானா சரிதான்.
ஆனா இல்லம்மா ஆயிருவீங்க.
அவ மாட்டிங்கம்மா.
பச்சி ஏன் சோகமா இருக்க?
இந்த சோகத்தை வச்சு எப்படியோ ரெண்டாயிரம் ரூபாய் கறந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
பச்சி ஏம்மா சோகமா இருக்கு?
அவளுக்கு எக்ஸாம் வரப்போகுது, அதனால தான் ரொம்ப சோகமா இருக்கா.
எக்ஸாம்க்குள்ளே ஏன் பயந்துட்டு இருக்கீங்க? அது நம்மளோட ஒரு ஃபாத்தியா இருக்கு, ஓதிடலாமா?
பரவாயில்ல ஹஸ்ரத், ஓதிருங்க.
தாய் தெரிப்பா.
ஹவுலியா ஹவுலியா,
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபாத்திஹா.
இது ஒன் இது ஒண்ணுதான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆலமீன் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்க்கே பிட்டா
அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன்.
நடிக்கிறாரு. ஹவுலியா இரஜி.
யா செட்டி மஸ்தான் பாபா அவுலியா.
ஐயோ, அவரே டிஸ்டர்ப் பண்றீங்க, அவரே எங்க இருக்காரு?
அரே சைத்தான் பைட்டோ.
கே செட்டி மசான் பாவா அவுளியா, இந்த பொண்ணை பாசைய வைக்குது, இந்த அம்மாவை பெரிய பணக்காரன் ஆக்கிருது.
ஃபைல் ஆயிடுவாங்க, ஏழையாயிடுவாங்க.
இது உன் கையில தான் இருக்குது, இது உன் கையில தான் இருக்குது, இது உன் கையில தான் இருக்குது.
ஐயோ அஜரத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அதான் ஆஸ்துமா நோயை பரப்புறாரு.
பச்சி பச்சி இருக்கும், எக்ஸாம் பயமே தேவையில்ல. அல்லாஹ் அக்பர். உங்க ஃபேமிலி ரொம்ப அட்வான்ஸா இருக்குமா?
சரிங்க ஹஸ்ரத்.
உங்க ஃபேமிலி ரொம்ப அட்வான்ஸா இருக்குமா?
இவரு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு.
ஏம்மா அவர் அட்வான்ஸ் தான் கேக்குறாருமா, கொடுத்து தலைங்கம்மா.
மா உங்க ஃபேமிலி
நல்ல லாபம் தான், எப்படியோ ரெண்டாயிரம் ரூபாய் தருவாருன்னு நினைக்கிறேன்.
ஐயாயிரம் ரூபா இருக்கு, கரெக்டா சில்லறை காசா ஒரு ரூபா வேற கொடுத்துருக்காங்களே. இந்தா ஒரு ரூபா,
அஜரத் ஒரு ரூபாய் வச்சு நான் என்ன பண்றது அஜரத்?
ஐயாயிரம் ரூபா எனக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரப்போற எக்ஸாம்ல நான் எப்படி பாஸ் ஆகுறேன்னு தெரியல. எங்க வீட்ல எல்லாரும் என்ன ரொம்ப நம்புறாங்க. ரொம்ப பயமா இருக்குப்பா.
ஏன்பா கவலைப்படுற? நான் என்ன படிச்சா பாஸ் ஆன, அவுளியாக்களுடைய உதவியை கொண்டுதானே பாஸ் ஆன. நேத்து கூட எக்ஸாம்க்காக எங்க வீட்ல ஃபாத்தியாவே ஓதுனாங்கப்பா.
அப்ப நான் அவுளியா வந்து எக்ஸாம் எழுதுவாங்க.
ஐயோ, இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, வாய் கோணிக்கும்.
சரி சரி, ஓகே ஓகே. இவன் என்ன எப்படி சொல்றா? அப்ப நான் அவுளியாட்ட போனா நம்மளும் பாஸ் ஆயிடுவோமா?
என்னடி ஆத்திஃபா ரொம்ப யோசனையா இருக்க?
இல்ல, அவுளியாட்ட போனா பாஸ் ஆயிடலான்னு சொன்னா அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னது அவுலியாவா? அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இவன் என்னடி இப்படி சொல்றா? ஒரே குழப்பமா இருக்கு.
ஏன் குழப்பமாகற? அல்லாஹ் தன் திருமறை இருக்கான்ல என்ன சொல்லி காட்டுறான்? இணை வைக்கிறது மிகப்பெரிய பாவமாகும்னு சொல்லி காட்டுறான். அது கீழுள்ள பாவத்தையாவது அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான்னு சொல்றான். ஆனா இணை வைக்கிறத மட்டும் மன்னிக்கவே மாட்டான்.
என்னது இணை வைத்தலா? இதெல்லாம் எங்க அம்மா எனக்கு சொல்லி தந்ததே இல்லப்பா. வருஷமான ரெண்டு மூணு தடவை தர்காக்கு போவோம், தாயத்து தொங்க போடுவோம், வீட்டுல தகுடு மாட்டுவோம், ஃபாத்தியா ஓதுவோம், நோய் வந்தா தர்காவுல என்ன தேய்ப்போம், பால்கிதா பார்த்து நாங்க எல்லா விஷயமும் எங்க வீட்டுல அஜரத் வராம நாங்க எந்த விஷயம் நாங்க செய்யவே மாட்டோம் தெரியுமா?
இன்னால் இல்லா இவ்ளோ பாவத்தையும் எவ்வளோ சர்வசாதாரணமா சொல்ற. எனக்கு உன்னை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்குப்பா. இதெல்லாம் நரகத்துல கொண்டு போய் விட்டுரும். அல்லாஹ் இந்த பாவத்தை செஞ்சா உனக்கு எந்த நன்மையுமே தர மாட்டான்.
என்னது நரகமா? நஊது பில்லாஹி மின் ஆ அல்லாஹ் இதை விட்டு காப்பாத்தட்டும். சின்ன பிள்ளை எனக்கே நன்மை இல்லைன்னு சொன்னீங்கன்னா எங்க அம்மா ரொம்ப காலமா இதுதான் நன்மை நினைச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மா ரொம்ப பாவம் இல்லையாப்பா? எங்க அம்மா கிட்ட வந்து பேசுறியாப்பா?
இன்ஷா அல்லாஹ் நான் சண்டே வந்து உங்க அம்மா கிட்ட பேசுறேன்.
அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்ல ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
சரிம்மா, வரட்டும். நல்ல நேரத்துல தான் வராங்க. இன்னைக்கு நம்ம வீட்ல ஃபாத்தியா கூட நடக்குதுல்ல.
ஹஜ்ரத், ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு வீடு வீடா போய் பாத்தியா ஓதுறோட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு சவால் விட்டாங்களா? பிஜேக்கு சூனியம் வச்சிருந்தா ஐம்பது லட்சம், நீங்களும் நானும் லைஃப்ல ஜாலியா செட்டில் ஆயிட்டு இருக்கலாம்ல.
அதுவாப்பா, PJ பாவான்னு விட்டுட்டேன்ப்பா. இப்பதான் வேற கடை எல்லாம் தந்திருக்காரா? போயிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்.
அவரா பாவம், அங்க போயிருந்தாருன்னா இவரு தான் பாவம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். வாமா வா, நல்லா இருக்கியா?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேம்மா.
இப்பதான் எங்க வீட்ல ஃபாத்தியா நடந்துட்டு இருக்குமா. இந்தாம்மா, இந்த நேர்ச்சி எடுத்துக்கோமா.
நேர்ச்சியா? எனக்கு வேணாமா.
ஃபாத்தியா பொருளை வேணான்ட்லாம் சொல்லக்கூடாதுமா, இது ரொம்ப பாவமா.
ஃபாத்திஹானா அல்ஹம்து சூரா, அத தான் quran ல சூரத்துல் ஃபாத்திஹான்னு சொல்றோம். அதுக்கு தான் இந்த நேர்ச்சியாமா.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சைத்தான் கி பச்சி, இந்த சைத்தான் அது வீட்டுக்குள்ள சேர்க்குது. இந்த சைத்தான் வீட்டுக்குள்ள இருந்தா இந்த வீடே உருப்படாது.
பயப்படாத பயப்படாத. நான் அப்பயே சொன்னேன் டாக்டர் கிட்ட போலாம் போலான்னு. எப்படி பிபி ஏறிச்சிங்களா பாத்தீங்களா ஹஜ்ரத்?
அரே சைத்தான்
ஃபாத்திஹாவால எல்லா விஷயத்தையும் செய்யலாம்னு சொல்றீங்களா ஹஸ்ரத்? எங்க நான் உங்களை இப்ப எதிர்த்து பேசினேன்ல, என்ன ஏதாவது செய்யுங்க பாப்போம்.
பச்சி, நீங்க தௌஹீத் ஜமாத்காரங்கம்மா. ஆவுனா ஆதாரம் ஆதாரம்னு சொல்லுவீங்க. அப்படியே நான் பண்ணி உங்க வாய் கோணிச்சுனா கூட கீழே விழுந்து கோணிக்குச்சு, நரம்பு இழுத்துக்குச்சுன்னு சொல்லிடுவீங்கம்மா.
சரிங்க ஹஸ்ரத், நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். நம்ம பேச்சுவார்த்தை வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாமே. இந்த பொண்ணு ஓவரா பேசுதுப்பா.
ஹஜ்ரத் நம்ம பொழப்புக்கு ஆப்பு வச்சிருவாங்க போல. வாங்க ஹஜ்ரத், எஸ்கேப் ஆயிடலாம்.
போயிட்டு வரேம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வர்ற வர்றோன்னு சொல்லி காணாம போன எத்தனை பேர் எங்க ஜமாத்துல பாத்திருக்கோம்.
ஹஜ்ரத் அவன் சொல்றது உண்மைதான் உண்மைதான்.
போங்க போங்க.
வாங்க ஹஜ்ரத் போயிடலாம்.
ஃபாத்தியானா தெரியாதா? இறந்தா பிறந்தா கல்யாணம் எல்லா விஷயத்துக்கும் ஃபாத்தியா இருக்குமா.
இவ என்னடா நான் படிக்காமலே பாஸ் ஆயிடலாங்கிறா, நீங்க என்னடா நான் ஃபாத்திஹா மூலியமா எல்லா விஷயத்தையும் செய்யலாங்கிறீங்க. உங்க ரெண்டு பேர் விஷயத்தையும் யோசிக்கும் போது எனக்கு ஒரு வசனம் தான் ஞாபகம் வருது. ரெண்டு இஷ்டு நூத்தி எண்பத்தி ஆறுல, நபியே என்னுடைய அடியார் உம்மிடம் எம்மை பற்றி கேட்டால் நான் சமீபமாக இருக்கிறேன், அவர் என்னையே அழைக்கட்டும், என் மீதே நம்பிக்கை வைக்கட்டும். அல்லாஹ் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காமா. ஆனா நீங்க என்னடானா மூதாதையர்கள் பெரியவர்கள் எல்லாரையும் நம்பிட்டு இருக்கீங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதுவும் நன்மை தானம்மா. நம்ம மூதாதையர்கள் செய்ததெல்லாம் நம்ம பின்பற்ற வேண்டாமா?
மூதாதையர்கள் சொல்வது சரினா அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி இருக்க தேவையில்லையே. அல்லாஹ் தன் திருமறையில அத்தி உல்லாஹ வாத்தி உர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும். எங்கையாவது மூதாதையர்களை பின்பற்றணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானா? அப்படி quran ல எங்கேயாவது இருந்தா ஒரு வசனமாவது சொல்லுங்க பாப்போம். முப்பத்தி மூணு இஷ்ட அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல ரப்பனா இன்னா தஹனா சாதத்னா வ குப்ரானா வலல்லூனா சபீலா, நிச்சயமாக நாங்கள் எங்கள் பெரியவர்களுக்கு தலைவர்களுக்கு கட்டுப்பட்டு விட்டோம், அவர்கள் எங்களை வழி கெடுத்து விட்டார்கள். இறைவா அவர்களுக்கு இரண்டு மடங்கு வேதனை கொடுப்பாயாக. இந்த வசனம் எல்லாம் நீங்க படிச்சு பார்த்தது இல்லையாமா? இன்ஷா அல்லாஹ் இனிமேலாவது இந்த கொடிய பாவத்துல இருந்து விலகி இருக்க முயற்சி செய்யுங்கம்மா. நான் மேற்கொண்டு சொன்னால வசனம் அதெல்லாம் இந்த quran ல இருக்குங்கம்மா. நான் ரெண்டு நாள் கழிச்சு வந்து உங்களை பாக்குறேன். இந்த quran ஐ படிச்சு பாருங்கம்மா.
இன்ஷா அல்லாஹ் படிச்சு பாக்குறேம்மா.
சரிம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம். வாப்பா சபியா, நல்லா இருக்கியா?
அல்ஹம்துலில்லாஹ், நாங்க நல்லா இருக்கோம். ஏமா நான் அன்னைக்கு கொடுத்த quran ஐ நீங்க படிச்சு பாத்தீங்களா?
படிச்சேம்மா, ஆனா எதுவுமே புரியல. நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் மாதிரி இருந்துகிட்டு என்னமோ புதுசு புதுசா சொல்றீங்க. என்னைக்கு இந்த நஜாத்காரங்க வந்தாங்களோ அன்னிலேருந்தே குழப்பம்தான். ஒத்துமையா இருந்த நம்மள எல்லாரையுமே பிரிச்சுட்டாங்க.
அம்மா யார் சொல்றாங்கன்னு பாக்காதீங்கம்மா, என்ன சொல்றாங்கன்னு பாருங்கம்மா. quran ல இருக்கா, hadees ல இருக்கா, அததாம்மா நம்ம ஏத்துக்கணும்.
அதே quran hadees ல தானேம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே சூன்யச்சதா வந்திருக்கு. இன்னும் பார்த்தோம்னா ஜோசியம், நல்ல நேரம், கெட்ட நேரம், பால் கிதாபு, மௌலது, ஃபாத்தியான் எவ்வளவோ இருக்கேம்மா. ஏன் உன்னை விட ஏழு வருஷம் படிச்சுட்டு வந்த அந்த ஆலிம்சாவே செய்யறாங்க. அப்ப அவங்க என்ன முட்டாளா?
சூனியமா? சூனியம்னா என்னதுமா?
சூனியம்னா யார எங்க எப்படி வீழ்த்தணுமோ முடக்கணுமோ, ஏன் மவுத்தாக்க கூட முடியும் அந்த சூனியத்தினால.
சுபஹானல்லாஹ். ஆக மொத்தத்துல அல்லாஹ் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த சூனியத்தால செய்ய முடியும்னு சொல்றீங்களாமா?
ஆமா கண்டிப்பா. ஏன் உனக்கு கூட யாரையாவது பிடிக்கலன்னா அவங்க தலை முடி, சட்டை, காலடி மண்ணு இதெல்லாம் எடுத்துட்டு வாமா, நான் அந்த சூனியத்தால அடக்கி காமிக்கிறேன்.
நீங்க சொன்ன இந்த விஷயத்துக்கெல்லாம் பயந்தது ஒரு காலம். எப்ப நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக PJ அவர்களுக்கு சூனியம் வைக்கிறதா சொல்லி அவரோட தலைமுடி, சட்டை, காலடி மண்ணு அதெல்லாம் எடுத்துட்டு போய் அவரை இல்லாம ஆக்கிலான்னு சவால் விட்டுட்டு போனாங்களேமா, அதெல்லாம் பழிச்சுச்சாமா? அல்லாஹ்வை நம்புற யாரையும் எதுவும் பண்ண முடியாதுமா. அதான் சூன்யத்தை பத்தி அல்லாஹ் தன் திருமறையில இருபது அறுபத்தி ஒன்பதுல வலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசுவதா, சூன்யக்காரர்கள் எங்கிருந்த போதிலும் வெற்றி அடையவே மாட்டார்கள். மேலும் சூன்யம் செய்வது அழிவை ஏற்படுத்தி ஏழு பாவங்கள்ல ஒன்றுமா. அது மனித சமுதாயத்துக்கு எவ்வித நன்மையும் தராதுமா, மாறாக பெரும் தீமையை தாமா தருது. அதனால இந்த கொடிய பாவத்துல இருந்து விலகிக்கோங்கம்மா.
சரிம்மா, நான் சூனியத்தை பத்தி யோசிக்கிறேன். சூனியத்துக்கு தான் இப்படி சொன்னீங்க, அப்ப ஜோசியம், நல்ல நேரம், கெட்ட நேரம், பால் கிதாபு, மௌலது, ஃபாத்தியான் இருக்கே, அப்ப இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க?
அடேங்கப்பா, இவ்ளோ பாவமா? அல்லாஹ் தன் திருமறை quran ல வசனம் இருபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சுல ஜோசியம் குறி கேட்பது பற்றி அல்லாஹ் சொல்றான். மறைவான விஷயங்கள் தங்களுக்கு தெரியும் என கூறி வருகிற ஜோதிடன் மற்றும் குறி சொல்பவன் இருவரும் மார்க்கத்தை விட்டே வெளியேறிவிட்ட காஃபீர் ஆவர். ஏனென்றால் அல்லாஹ் தவிர வேறு எவரும் மறைவானவற்றை அறிய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் குறி சொல்பவனை அணுகி அவனிடம் ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி கேட்டால் அவருடைய நாற்பது நாள் தொழுகை அங்கீகரிக்கப்படாது. இந்த சூனியம் குறிக்குன்னு நடந்த ஒரு சம்பவமே இருக்கு. அது என்ன சம்பவம்னா, ஒரு ஜோசியக்காரன் மரத்துக்கு அடியில உட்காந்து ஜோசியம் பார்த்துட்டு இருக்கும் போது அந்த மரத்துல இருந்து ஒரு கிளை முறிஞ்சு அவன் தலையில விழுந்து அவன் மவுத்தாவே ஆயிட்டான். நடக்க போறத முன்கூட்டியே சொல்றவன் தான் ஜோசியக்காரன். தான் தலையில மரக்கிளை உள்ள போகுது, அது கூட அவனுக்கு தெரியல. அப்ப எப்படிமா அவன் அடுத்தவங்களுக்கு நடக்க போற சொல்லுவான்? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம், அல்லாஹ் மட்டும்தான் மறைவான விஷயத்தெல்லாம் அறிவான். யாரெல்லாம் ஜோசியம் சூனியம் குறி இதெல்லாம் பாக்குறானோ அவனோட எல்லா நன்மையும் அழிஞ்சிடும். கடைசியில அவன் நரகத்துக்கு தான் போவான். அதனால இந்த கொடிய பாவத்துல இருந்து விலகிக்கோங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம். வாப்பா ஆதிஃபா, நல்லா இருக்கியா?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். எங்க அக்கா இங்க தானே இருக்காங்க.
உங்க அக்கா இங்கதான் இருக்காங்க.
வாங்கக்கா, மாசாக் டைம் ஆயிடுச்சு, போலாம்.
ஓ, மாசாக் டைம் ஆயிடுச்சா? தோ வந்துடுறேன்.
யாரும்மா இந்த சின்ன புள்ள?
இவதாம்மா என் தங்கச்சி.
இவ்ளோ சின்ன புள்ளையா இருந்துகிட்டு இவ்ளோ பெரிய quran ஓதுவாளாமா?
ஆ, அவ ஓதுவாமா.
இதெல்லாம் நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க?
இதெல்லாம் நாங்க ஆலந்தூர்ல உள்ள T N T J மர்கஸ்ல தாம்மா கத்துக்கிட்டோம்.
நாங்க உங்களுக்கு சொன்ன இந்த விஷயம்லாம் கடல்ல ஒரு சொட்டு தண்ணி அளவுதாம்மா. இன்னும் நீங்க இந்த பாவத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி ஷிர்கொழிப்பு மாநாடு திருச்சியில் நம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குமா.
அதுல நீங்க கண்டிப்பா கலந்துக்கோங்கம்மா. உங்களை போல யாரெல்லாம் அறியாமையால் இந்த பாவத்தை நன்மைன்னு செய்யறாங்களோ அவங்களையும் கூட்டிட்டு வாங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்ம அனைவருக்கும் நேர்வழி கிடைக்குமா.
இந்த சின்ன வயசுலயே நீங்க ஷிர்கு பத்தி பேசினது எனக்கு அல்லாஹ் மீது அச்சத்தையும் இஸ்லாத்தை பற்றி தெளிவையும் கொடுத்திருக்குமா. இன்னைக்கே நான் இந்த கொள்கைகளை இணைஞ்சுக்கிறேம்மா. இன்ஷா அல்லாஹ் ஷிர்க் ஒழிப்பு மாநாட்டிலும் கலந்துக்கிட்டு இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கேம்மா. இன்ஷா அல்லாஹ் என்ன மாதிரி இருக்கிறவங்களே நான் அழைச்சிட்டு வரேம்மா.
பாய், இந்த பஸ் திருச்சிக்கு போமா பாய்?
சைத்தான்!
நீங்க இங்க?
ஆமா, நீங்க என்ன பண்ற?
அந்த சின்ன பசங்கெல்லாம் பேசினதெல்லாம் பார்த்தா மனசுக்கு ரொம்ப உறுத்தலா இருந்துச்சு. அல்லாஹ் என்ன நேர்வழிப்படுத்திட்டான். அதனால சிற்கொழிப்பு மாநாட்டுக்கு திருச்சிக்கு போறேன். என்னதான் சொல்றாங்கன்னு பாப்போமே.
நானும் அங்கதான் போறேன். இனிமேல் இந்த சைத்தான் வேலையெல்லாம் விட்டுறலாம்.
வாங்க ஹஜ்ரத்.
இணை வைத்தலை இல்லாமல் ஆக்குவோம், இறைவனின் அருளை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.